திரளாக கூடியிருக்கக்கூடிய கீரனூர் பேரூராட்சியைச் சேர்ந்த பொதுமக்கள் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த மாலை நேர பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை தலைமை பொறுப்பேற்று தலைமை கண்டன எழுச்சி உரையாற்ற வந்திருக்கக்கூடிய எங்களுடைய திண்டுக்கல் மேற்கு மாவட்டத்தின் செயல் வீரர் அண்ணன் கார்த்திக் ராஜன் அண்ணன் அவர்களுக்கு எனது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஒட்டன்சத்திரம் நகரத்தின் செயலாளர் அண்ணன் குருவருண் அண்ணன் அவர்களுக்கும், பழனியினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் அண்ணன் பாலன் அண்ணன் அவர்களுக்கும், இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை பல்வேறு சவால்களுக்கிடையில் மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய எங்களுடைய தொப்பம்பட்டி மத்திய ஒன்றியத்தின் செயலாளர் அண்ணன் ஜின்னா அண்ணன் அவர்களுக்கும், மற்றும் என் உயிருக்கும் மேலான என் தாய் தமிழ் சொந்தங்களுக்கும், என் தளபதிக்கும், என் தமிழுக்கும் என் பணிவான வணக்கங்களை சொல்லி என்னுடைய கண்டன எழுச்சி உரையை நான் தொடங்குகிறேன். முதலாவதாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மைய புள்ளி கீரனூர் ஆரம்ப சுகாதார நிலையத்தை அரசு மருத்துவமனையாக தரம் உயர்த்த வேண்டும். அரசு மருத்துவமனையாக ஏன் தரம் உயர்த்த வேண்டும்? அந்த புள்ளியில் இருந்து இந்த பிரச்சனையை, இந்த மக்களுக்கான தீர்வை பார்ப்பது மிக மிக முக்கியம். பத்து வருடங்களுக்கு முன்பாக, இருபது வருடங்களுக்கு முன்பாக இந்த கீரனூர் பேரூராட்சியின் மக்கள் தொகை என்ன, தற்போது மக்கள் தொகை என்ன, இதை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை கிராமங்கள், மேல்கைப்பட்டி, வெள்ளைக்கவுண்டன் வலசு, சண்முக வலசு, வேலம்பட்டி, சின்ன வேலம்பட்டி என்று இந்த கீரனூர் பேரூராட்சி சுற்றி ஏறக்குறைய பத்து கிராமங்கள் இருக்கின்றன. பத்து கிராமங்களுக்கும் ஒரே ஆரம்ப சுகாதார நிலையம் இந்த கீரனூர் பஞ்சாயத்து மட்டும்தான். ஆக இந்த கீரனூர் அரசு மருத்துவமனையை தரம் உயர்த்தவர்கள் உங்களுக்கு என்ன சட்ட சிக்கல் இருக்கிறது, என்ன அரசாங்க ரீதியான நிர்வாக ரீதியான சிக்கல் இருக்கிறது என்பதை மக்களிடத்தில் வெளிப்படையாக வெள்ளை அறிக்கையில் சொல்ல வேண்டிய தேவை இந்த தமிழக அரசுக்கு இருக்கிறது. ஒன்று ஒன்றொன்று இங்கு ஏதாவது விபத்து ஏற்பட்டால் உடனடியாக பழனி அரசு மருத்துவமனைக்கு தான் கொண்டு போகணும். இப்ப இங்க ஒரு விபத்து ஏற்பட இங்க வருவாங்க, முதலுதவி செய்வதற்கு கூட ஒரு தகுதியான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வசதிகள் இல்லாத அளவுக்கு தான் இன்றைக்கு கீரனுடைய ஆரம்ப சுகாதாரத்துடைய நிலை இருக்குது. அப்படின்னா அது மிகையாகாது. அப்ப அரசு மருத்துவமனையாக தரம் உயர்த்த வேண்டும் என்பது இன்றைக்கு இந்த நிமிடத்தில் வரையும் பல்வேறு அமைப்புகள், சமூக அமைப்புகளாகட்டும் கட்சிகளாகட்டும் தொடர்ந்து பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு வகையான போராட்டங்களை முன்னெடுத்துக் கொண்டேதான் இருக்கிறோம். ஆனா ஒருபோது செவிசாய்க்கிறது இல்லை தமிழக அரசு, திமுக அரசு. ஒவ்வொரு முறையும் தேர்தல் வரும்போது வெறுமனே வாக்குகளுக்காக மட்டும் இந்த கீரனூர் மக்களுக்கு உங்களுடைய இந்த மருத்துவமனையை, இந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தை நாங்கள் அரசு மருத்துவமனையாக தரம் உயர்த்தி தருவோம் என்கிற வெறும் வெற்று வார்த்தைகளை மட்டும் தந்துவிட்டு செல்கிறார்கள். நான் ஒன்றை மிக நுட்பமாக, மிக தீர்க்கமாக, மிக காத்திரமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த முறை திமுக அரசினுடைய தேர்தல் அறிக்கையில் ரொம்ப மிக முக்கியமான புள்ளியாக கீரனூர் பேரூராட்சியினுடைய இந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தை அரசு மருத்துவமனையாக தகவல் தரம் உயர்த்தி தருவோம் என்பதை குறிப்பிடுவார்கள். காரணம், அதற்கு தமிழக வெற்றி கழகம் ஏற்று ஏற்று நடத்தி கொண்டிருக்கிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் மிக மிக முக்கிய புள்ளியாக இருக்கும் என்பதை நீங்கள் எல்லாரும் மறந்து விடாதீர்கள்.
இன்றைக்கு மற்ற கட்சிகள் செய்வதை போல சாதாரண ஆர்ப்பாட்டமாக இது முடிஞ்சிடாது. இன்றைக்கு எங்களுக்கு காவல்துறை வழங்கக்கூடிய அனுமதி வெறும் மூன்று மணி நேரம். ஆனால் இந்த மூன்று மணி நேரத்துக்கு இங்க ஒரு இருநூறு முன்னூறு மக்கள் கூடியிருப்பாங்க. உங்கள் கீரோடு இருக்கக்கூடிய அத்தனை திமுக நிர்வாகிகள் நான் சொல்லிக்கிறேன், ரொம்ப வெளிப்படையாக ரொம்ப காத்திரமா சொல்றேன், அண்டாக்கும் குண்டாக்கும் சேர்ந்த கூட்டம் அல்ல, மக்களின் எழுச்சிக்காக மக்களின் தீர்வுக்காக சேர்ந்த கூட்டம். இன்னும் மூணு மணி நேரம் இது அப்படியே தொடர் போராட்டமா மாறினாலும் இந்த கூட்டம் கலையாமல் இங்கே அமர்ந்திருக்கும். நீங்க எழுதி வச்சுக்கோங்க, இந்த கூட்டம் வெறும் முன்னூறு நபர்கள் அல்ல, இருநூறு நபர்கள் அல்ல. இன்றைக்கு இந்த ஒட்டன்சத்திரம் தொகுதியினுடைய அரசியல் மாற்றத்தை நிர்ணயிக்கும் முன்னூறு நபர்கள் இங்க இருக்கின்ற நபர்கள். இன்றைக்கு ஒட்டன்சத்திரம் தொகுதியினுடைய வெற்றியை தீர்மானித்தது யார்? கீரனூர் பேரூராட்சி தான். கீரனுடைய வாக்கு வங்கி தான் ஒட்டன்சத்திரம் தொகுதியுடைய வெற்றியை தீர்மானித்தது. இதை சொல்றது நாங்க இல்ல. என்றைக்கு நம்முடைய நம்முடைய அமைச்சர், உணவுத்துறை அமைச்சர் வெற்றி பெற்று விட்டு அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு கீரனூருக்கு நன்றி சொல்ல வந்தார். அப்ப இதே மெயின் ரோட்ல இதே இடத்துல நின்று அண்ணன் சக்கரபாணி சொன்ன வார்த்தை, என்னுடைய இந்த வெற்றிக்கு காரணம் இந்த கீரனூர் பேரூராட்சி மக்கள், அவர்கள் செலுத்துற வாக்குன்னு அண்ணன் சக்கரபாணி வாயிலிருந்து வந்த வார்த்தைகள் நானும் இதே இடத்தில் நின்று கேட்டேன். ஆக ஆனால் இன்றைக்கு சொல்கிறேன், மிக காத்திரமாக சொல்கிறேன், இன்றைக்கு அதே கீரனூர் பேரூராட்சி மக்கள் உங்களுடைய தோல்வியை எழுதுவார், உங்களுடைய அரசியலுக்கு முற்றுப்புள்ளி எழுதுவார் என்பது நிதர்சனமான உண்மை. இதற்கு அடுத்தபடியாக நம்முடைய கண்டன ஆர்ப்பாட்டத்தின் அடுத்த புள்ளி அருந்ததியின மக்களுக்கு, நம்முடைய பதினைந்தாவது ஒரு அருந்ததியின மக்களுக்கு சுடுகாடு வழங்கணும் அப்படிங்கிறது. நம்ம என்ன அரசியல் பேசுறோம்? திராவிடம் பேசுறோம், தமிழ் தேசியம் பேசுறோம், சமூக நீதி பேசுறோம். சமூக நீதிக்கு அடிப்படை என்ன? எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும். அப்படி இருக்கும் போது இந்த பறந்து விரிந்த இந்த பாரத தேசத்துல, இந்த தமிழ்நாட்டுல எல்லாருக்கும் எப்படி பிறப்பதற்கு உரிமை இருக்குதோ அதுபோல இறப்பதற்கும் இறந்தவர்களை புதைப்பதற்கும் உரிமை உண்டு. அப்படி இருக்கும்போது இத்தனை நாள் வரைக்கும் எந்த ஒரு தலித் மக்களாகட்டும், சிறுபான்மையின மக்களாகட்டும், பிற்படுத்தப்பட்ட மக்களாகட்டும், அவங்க இறந்ததுக்கு அப்புறம் அவங்களை புதைப்பதற்கு காணி நிலமில்லை என்று சொன்னால் அதை விட வெட்கக்கேடு இந்த சமூக நீதி வெற்று திராவிட மாடல் அரசுக்கு இல்லை. நீங்க எல்லாம் சொல்றீங்கல்ல, ஒட்டன்சத்திரம் தங்களுடைய நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர் எங்கள் அண்ணன் சக்கரபாணி என்று மாறுதட்டி சொல்றீங்கல்ல, முப்பது வருஷமா எம்எல்ஏவா இருக்காங்க, இப்ப உணவுத்துறை அமைச்சருங்க. இந்த அருந்ததியின மக்களுக்கு ஒரு சுடுகாட்டு ஏற்படுத்த முடியல, ஒரு கையெழுத்து முடித்த கூட பிரச்சனை ஏன் இப்போ வரைக்கும் பண்ணல? அப்ப தலித் மக்களுக்கு நீங்க எதிரானவங்களா? ஆனா இன்னைக்கு இந்த தமிழக வெற்றி கழகத்தை எடுத்துட்டோம்னா இன்று மேலே இருக்கக்கூடிய அத்தனை நிர்வாகிகள், என் பின்னாடி இருக்கக்கூடிய அத்தனை நிர்வாகிகள் தலித், இஸ்லாமியர்கள், சிறுபான்மையினர், பிற்படுத்தப்பட்ட மக்கள், இதர பிற்படுத்த மக்கள் என்று பாராமல், வேறுபாடு பார்க்காமல் அத்தனை பேருக்கும் கட்சி பொறுப்பு கொடுத்திருக்காங்க. நான் இன்னும் நெருங்கி போய் பேசணும்னு விருப்பப்படுறேன். இன்றைக்கு ஒரு திமுக கார கூப்பிட்டு பேசி பாருங்க, எங்க அமைச்சர் வந்து இந்த தொகுதியில செய்யாத நலத்திட்டமே கிடையாது. நீங்க ஒரு பேருந்து நிலையம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அல்ல மதிப்பிற்குரிய உணவுத்துறை அமைச்சர் அண்ணன் சக்கரபாணின்னு பேர் எழுதியிருக்கும். ஒரு அங்கன்வாடி மையத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த அங்கன்வாடி மையத்துல உணவுத்துறை அமைச்சர் அண்ணன் சக்கரபாணின்னு பேர் எழுதியிருக்கும். ஒரு ஆரம்ப அஹ், கல்வி நிலையம் பள்ளிக்கூடத்துல பாத்தீங்கன்னா கூடுதல் வகுப்பறை கட்டடங்கள்ல அண்ணன் சக்கரபாணி அண்ணன் பேர் எழுதி. இப்படி இந்த ஒட்டன்சத்திரம் தொகுதியில் எந்த ஒரு அரசு நலத்திட்டத்தை எடுத்தா அண்ணன் சக்கரபாணிங்கிற பேர் இருக்கவே இருக்காது. அப்படி இருக்கும்போது எங்க அண்ணன் என்ன நலத்தால செஞ்சுட்டு இருக்காருன்னு சொல்லுவாங்க. தொடர்ந்து முப்பது வருடங்களாக ஒரு எம்எல்ஏ ஒரு தொகுதி ஆண்டு கொண்டிருக்காருன்னு சொன்னா அத்தனை கட்டணம் அவர் பேர் தாங்க இருக்கும், வேற யார் பேர் இருக்கும்? இது வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வளர்ச்சி, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் குரோத், அடிப்படை கட்டமைப்பு வசதி. நீங்க யாரா வேணாலும் இருக்கலாம், சமூக நீதி பேசுற அரசா இருக்கலாம், அல்லது சனாதனம் பேசுற அரசா இருக்கலாம், எந்த அரசாக இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக உட்கட்டமைப்பு சார்ந்த வளர்ச்சின்னு வரும்போது நீங்க விருப்பப்பட்டாலும் விருப்பப்படனாலும் அந்த வளர்ச்சி நடந்துகிட்டே தான் இருக்கும். அதுக்கு ஆட்டோமேட்டிக்கா உங்க பேரை நீங்க போட்டுக்கலாம். நான் இன்னும் இன்னும் நுட்பமா பேச விருப்பப்படுறேன். இந்த கீரனூர்ல இந்த வளர்ச்சியை தவிர்த்து விட்டு வேற என்னெல்லாம் நம்மளால செய்ய முடியும்? இன்றைக்கு இந்த கீரனூர்ல இந்த கிராமப்புறத்துல எத்தனையோ கபடி பிளேயர் இருக்காங்க. அந்த கபடி பிளேயர் மாநில அளவில் சிறப்பாக விளையாடக்கூடிய கபடி பிளேயர்கள். ஏன் இன்னைக்கு நம்ம கீரனூர் பேரூராட்சியினுடைய இணை செயலாளர் அண்ணன் ஆனந்தன் எடுத்துக்கங்க, அவங்க மாநில அளவில் மிகச்சிறப்பான பிளேயர். அந்த மாதிரி இன்னைக்கு கீரனூர்ல எத்தனையோ கபடி பிளேயர் இருக்காங்க. அவங்க எல்லாத்தையும் ப்ரோ கபடி அளவுக்கு மாநில அளவில் கிளப் டீம்ல விளையாடுறதுக்கு ஊக்குவிக்கணும். அதுக்கு மைதானம் சரி பண்ணி தரணும். இப்படி தொலைநோக்கு திட்டத்தோட செயல்படணும். நம்மளுடைய கிரிக்கெட் டீம் எடுத்துக்கங்க, நம்ம இஸ்லாமிய சகோதரர் கேஎஸ்கே டீம் போற இடத்துல பூரா ஃபர்ஸ்ட் பிரைஸ். திமுக அரசு நடத்தக்கூடிய திமுக கட்சி சார்ந்து இருக்கிற அனைத்து கிரிக்கெட் போட்டியிலும் ஃபர்ஸ்ட் பிரைஸ். அந்த மக்களை இருந்து அந்த வ- வ- இளைஞர்கள்ல இருந்து ஒரு ஆள் ஐபிஎல் விளையாட போகணும். ஏன் நம்ம இலக்கு பெருசா இருக்கக்கூடாதா? அந்த மாதிரி ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உருவாக்கி கொடுக்கணும். இந்த கிராமப்புற மக்களை மேம்படுத்தணும். கல்வியிலும் சரி, சுகாதாரத்திலும் சரி, எல்லாத்தையும் பண்ணி தரணும். இந்த பதினைந்தாவது வார்டு அருந்ததியர் மக்களுக்கு சுடுகாடு வேணும் அப்படிங்கிற பிரச்சனை இந்த முப்பது வருடங்களாக வேற எந்த கட்சியும் கையில் எடுக்கல. இன்றைக்கு முதல் முறையாக ஒரு தலித் சமூகத்தினுடைய பிரச்சனையை பொதுவெளியில் மைய அரசியலுக்கு கொண்டு வந்தது தமிழக வெற்றி கழகம். அதை நீங்க மறந்துடக்கூடாது. இன்றைக்கு தமிழக அரசியல் வரலாற்றில் திமுகவை நேரடியாக காத்திரமாக எந்த அரசியல் சமரசமும் செய்யாமல் எதிர்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரே கட்சி தமிழக வெற்றி கழகம். அதை நீங்க மறந்துடக்கூடாது. நீங்க தமிழக வெற்றி கழகத்தின் மீது என்ன விமர்சனம் வேணாலும் வைக்கலாம். நீங்க உங்க தலைவர் நடிகர் சொல்லலாம், அவருக்கு புகழ்ச்சி இருக்குன்னு சொல்லலாம், பிரபலம் இருக்குன்னு சொல்லலாம். எல்லாத்தையும் தாண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவு எங்கள் தலைவர் முதலமைச்சர் ஆவார். அன்றைக்கு தமிழக மக்களுக்கு நல்ல காலம் பிறக்கும் என்று சொல்லி.